சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் விடாமல் போராடுகிறாய். எல்லா நிலையிலும் சோர்ந்து போகாமல் நிச்சயமாக நான் சாதித்து விடுவேன் என்ற நம்பிக்கையில் போராடி கொண்டே இருக்கின்றாய். அடுத்தடுத்த நபர்களை பார்த்தால் இன்று ஒரு மாதிரி இருக்கிறார்கள், நாளை ஒரு மாதிரி இருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய நிலைமை இன்னும் தலை தூக்கலாகவே இல்லை, இறங்கிக் கொண்டே இருக்கிறதே என்ற மிக மிக கவலையுடன் இருக்கின்றாய். நீ ஒன்று நினைத்தாய், நீ ஒன்று கவனித்தாயா? எவ்வளவு முயற்சிகளை போராடுகிறாய், ஆனால் எப்பொழுதும் நீ சோர்ந்து போகவே இல்லை. நீ அப்பொழுது எவ்வளவு தைரியமான குழந்தை. உன்னால் மிக மிக நல்ல முறையில் வாழ்க்கை என்று ஜெயிக்க முடியும். நீ இன்று நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் போராடும் பொழுது உன்னுடைய அனைத்து தோல்விகளும் ஒன்று சேர்ந்து அனைத்து தோல்விகளும் ஒன்று சேர்ந்து அனைத்து முயற்சிகளும் ஒன்று சேர்ந்து உன்னை உன் வாழ்வில் நிச்சயமாக கோபுரத்தில் உட்கார வைக்கும். நீதான் நினைக்கின்றாய் வாழ்க்கையானது இவ்வளவுதானா என்று. ஆனால் உன் மனமானது எப்பொழுதும் உன்னிடம் சொல்லிக்கொண்டு இருப்பது மாறும், எல்லாம் மாறும், இந்த நிலை மாறும் என்று. மனதுக்குள் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இருங்கள், இதுவும் கடந்து போகும் என்று. நிச்சயமாகவே உங்களுக்குள் இருக்கும் கஷ்டங்கள் அல்லது முடிந்து நிச்சயமாகவே நீங்கள் இப்பொழுது ஒரு சொல் மாட்டிக்கொண்டு இருக்கின்றீர்கள் அல்லவா, அதிலிருந்து மீண்டும் கரை சேர்ப்பீர்கள். அந்த இடம்தான் சந்தோஷம். சந்தோஷமாக எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய நல்ல எண்ணமும் நல்ல குணமும் உன்னை இன்னும் மென்மேலும் வாழ வைக்கும். கவலைகள் நிறைந்ததும் மட்டும் வாழ்க்கை அல்ல, சந்தோஷங்களும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. பேரும் புகழும் நிச்சயமாக கிடைக்கும். யார் தட்டிவிட்டாலும் நீ நல்ல முறையில் வாழ்வாய். உனக்கு அனைத்து சாட்சியாகவும் நான் இருப்பேன். நீ எதற்கு கவலைப்படுகிறாய் தங்கமே? முயற்சி செய்யாதவன், எதிலும் நாட்டம் இல்லாதவன், எப்பொழுதும் அடுத்தவனை நம்பி இருப்பவன் எல்லாம் முயற்சி எடுத்து தோற்று போய் இது என்ன வாழ்க்கையா என்று வாழ்க்கையையே விட்டு ஓடுபவன். இதை பற்றி எல்லாம் யோசித்து கவலைப்பட வேண்டும். முயற்சி செய்பவன் என்றுமே யோசிக்க கூடாது, கவலைப்படக்கூடாது. நம் வாழ்க்கை இப்படியே இருக்குமோ என்று நிலைக்கும் வரக்கூடாது. ஏனென்றால் உன்னிடம் மிகப்பெரிய ஆயுதமான முயற்சியையும் தன்னம்பிக்கையும் தெய்வ பலமும் உன்னிடம் இருக்கிறது. அதனால் எக்காலமும் நீ எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. நம்பிக்கை இருந்தால் அனைத்தையும் உன்னால் சாதிக்க முடியும். உனக்காக நான் என்றுமே இருப்பேன். உனக்காக நான் எப்பொழுதும் உயிருடன் இருப்பேன். நீ என்னை எந்த ரூபத்திலும் பார்த்தாலும் உனக்கு நான் காட்சி தருவேன். முன்னும் பின்னும் உனக்கு நான் நிழலாக இருப்பேன். நீ எந்த ஒரு காலமும் தோற்றுப்போய் தலைகுனிய மாட்டாய். நீ செய்து கொண்டிருக்கும் விஷயங்கள் மற்றவர்களுக்கு பார்த்து சிறப்பாக இருக்கும். அதுவே ஒரு நாள் அவர்கள் வாழையையும் மூட வைக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.